Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட ரொம்ப சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல இந்த சீலையனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக தான் இவர் வந்திருக்கிறாரு. எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு திரும்ப போகும்போது எல்லா சீலையனும் அவரை ஃபாலோ பண்ணி ஓடுது. அவர் அந்த பக்கெட்ல இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வச்சிருக்கிறாரு போல. இதுக்கு சிங்கத்துக்கு இருக்கிற மாதிரி தலையில கொஞ்சம் அடர்த்தியான முடி வளரும், அதனாலதான் இதை சீலையன் அப்படின்னு சொல்றோம். திடீர்னு இந்த ஆட்டுக்கு என்ன ஆச்சோ தெரியல, வேகமா இவரை வந்து முட்டுது பாருங்க. மேலிருந்து விழுற பந்தை இந்த நாய் ஆசையா போய் கேட்ச் பண்ணுது. ஃபர்ஸ்ட் ஒரு பந்து, அடுத்து ரெண்டு பந்து இப்படி விழுந்தது. அதுவும் ஓடி ஓடி போய் பிடிக்குது பாருங்க. ஆனா ஒரே நேரத்துல இத்தனை பந்தை போட்ட அந்த நாய் எத்தனை பந்தை தான் பிடிக்க முடியும்? இந்த நாய் கொஞ்ச நேரத்துல இருங்கடா ஏன்டா இவ்வளவு பந்தை போடுறீங்க அப்படின்னு குழப்பமாயிடுச்சு. இந்த பறவையோட பேரு ஷோபில். இது ரொம்ப பழங்காலத்து பறவை, இப்பவும் உயிரோட இருக்குது. எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க. போட்டோக்கு போஸ் கொடுக்குது. இதுக்காக இவரோட முதுகுல ஏறி உட்கார்ந்துருக்கு பாருங்க. இங்க ஒரு வாத்து குடும்பம் ரோட கிராஸ் பண்ணி போகணுமா, அதுக்காக இந்த டிராபிக் போலீஸ் இந்த வாத்து குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த தாய் வாத்து குடும்பத்தை பத்திரமா கூட்டிட்டு போனோம் அப்படின்னு ரெண்டு பக்கமும் பார்த்து பார்த்து வேகமா ஓடி போகுது பாருங்க. இங்க ஒரு பச்சோந்தியை தான் பாக்குறோம். எவ்வளவு நீளமா நாக்கு நீட்டுது பாருங்க. மனுஷனை கோழி துரத்துறத பாருங்க. இந்த கோழி வேகமா அந்த பையனை துரத்திட்டு ஓடுது. இந்த குருவிக்கு ஒரு தொப்பி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு மெதுவா ஒரு தொப்பியை கொண்டு அதை தலையில வச்சிருக்கிறாரு. அடுத்ததான் இவர் இந்த வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுக்காக போயிருக்கிறாரு. வீட்டு வாசல்ல ஒரு பெரிய நண்டு நின்னு இருக்கு. இந்த நண்டு கையை நீட்டி அந்த நோட்டீஸை வாங்குது பாருங்க. இவர் அந்த நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாரு, அது பத்திரமா வாங்கி வச்சுக்குது பாருங்க. இந்த லேடி இந்த பூனைய அழகா தடவி கொடுக்குறாங்க. இந்த பூனை அவங்களோட கையை எப்படி மோப்பம் பிடிக்குது பாருங்க. ஒருவேளை நல்ல மீன் சாப்பிட்டு இருப்பாங்க போல, மீன் வாசனையை மோப்பம் பிடிக்கிறதுக்காக எப்படி கையையும் மோப்பம் பிடிச்சிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது ஒப்புசம். இது ஒரு ஆச்சரியமான உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். அதோட பதினஞ்சு குட்டிகளை தன்னோட முதுகிலே சுமந்துட்டு போகுது பாருங்க. இதோட தாய் பாசத்தை பார்த்தா மெய் சிலிர்த்து போவோம். இந்த வீடியோல பியூட்டி பார்லர்ல லேடிஸ் உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அங்க ஒரு பாம்பு நுழைஞ்சிருக்கு. அதை பார்த்து பதறி அடிச்சு ஓடுறாங்க. பாம்புன்னா படையும் நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டா தான் இருக்கு. அடுத்ததான் இங்க ஒரு பிரெட் டோஸ்டர் தான் பாக்குறோம். பிரெட் டோஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்க. இந்த பூனை தட்டுனதும் உள்ள இருந்து பிரெட் டக்குன்னு வரவும் இது பயந்தடிச்சு ஓடி போகுது. இங்க ரெண்டு பைப் இருக்கு. இந்த பைப்ல இருந்து சத்தம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு எட்டி பார்த்து இருக்கிறாங்க. பாம்பு ஒண்ணு வேகமா வெளியே வந்திருக்கு. இப்படி தேவையில்லாத பைப்புகள் இருந்ததுன்னா அதை பூட்டி வைக்கிறது தான் நல்லது. மாதிரி ஓட்டைகளை பார்த்ததுன்னா பாம்பு அதுக்குள்ள போய் நுழைஞ்சு உட்காந்துக்கும். இங்க இந்த பிரிண்டர்ல இருந்து பேப்பர் டக்கு டக்குன்னு வெளியே வந்துட்டே இருக்கு. அது சத்தம் கேக்குது. அதுதான் அந்த ரெண்டு பூனைகளும் ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்கு. இங்க இவரு ரொம்ப சாதாரணமா நடந்து குதிரைக்கு பக்கத்துல போய் அதை தொடுறதுக்காக முயற்சி பண்றாரு. ஆனா அந்த குதிரை எட்டி அவரை ஓங்கி மிதிச்சு விட்டுருக்கு. இது ஒரு எதிர்பாராத சம்பவம். பழக்கம் இல்லாத மனிதர்கள் விலங்குகளுக்கு பக்கத்துல நெருங்கி போறது எப்பவும் ஆபத்து தான். எங்க வீட்டு காம்பவுண்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்திருக்கு. பூனை ஒண்ணு அதை ஆர்வமா பாத்துட்டு இருக்கு. அந்த பூனையை பின்னாடி போய் தொட்டதும் எப்படி துள்ளி குதிச்சு போகுது பாருங்க. இங்க ரெண்டு பெண் குயின் நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கு. பின்னாடி ஒரு பெண் குயின் வந்து இத பார்த்ததும் ரெண்டு பெண் குயினையும் தண்ணிக்குள்ள போங்க அப்படின்னு தள்ளி விட்டுருக்கு. என்ன ஒரு வில்லத்தனம் பாருங்க. இங்க பூனை ஒண்ணு மீன் பிடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. ஆழமான இந்த தண்ணியில இருந்து எப்படி பிடிக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த பூனை சூப்பரா ஒரு பெரிய மீனை கேட்ச் பண்ணி கொண்டு போகுது. இவரு தலையில கை வச்சிட்டு இருக்கிறாரு. முதல பண்ணையை வேடிக்கை பார்க்கும்போது கை தவறி அவரோட மொபைல் கீழே விழுந்துடுச்சு. இனிமே போன் கிடைக்காது.
அடுத்ததான் இங்க இவரு மியூசிக் வாசிச்சுட்டு இருக்கிறாரு. பாருங்க, இந்த மாடுகள் எவ்வளவு கவனமா அவரை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு. முதல்ல ஒரு மாடு வந்து நின்னுது, அடுத்து ரெண்டு மூணு அப்படின்னு அங்க மேய்ஞ்சிட்டு இருந்த எல்லா மாடுகளும் லைன்ல வந்து நிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாடுகள் இசையை இவ்வளவு தூரம் ரசிக்கிறத பார்த்ததும் மற்ற இசைக்கலைஞர்களும் மாடுகளுக்காகவே இசை வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி கவனமா நின்னு அதை கேட்டுட்டு இருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த நாய்களோட வீட்டு காம்பவுண்ட் மேல பூனை ஒண்ணு நடந்து போயிருக்கு. இந்த காம்பவுண்ட்ல ஏறக்கூடாது அப்படின்னு இந்த நாய்கள் பூனை கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கு. பூனையும் எத்தனை பேர்னாலும் வாங்க நான் அடிப்பேன் அப்படின்னு அடிக்குது பாருங்க. அடுத்ததான் இங்க வாத்து ஒண்ணு இவரை கட்டி பிடிச்சிட்டு நிக்குது. இவர்கிட்ட என்னவோ அது ரொம்ப அன்பா இருந்திருக்கு. இதை பார்த்த இன்னொரு ஃப்ரெண்டு நம்மளும் இந்த வாத்தை தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு தொட்டதும் அந்த வாத்து எப்படி கடிக்குது பாருங்க. முக அழகுக்காக என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. இது ஏதோ நத்த மசாஜ், முகத்துக்கு மேலேயே நத்தைய ஊற விட்டுருக்காங்க. இது ஒரு வித்தியாசமான ஃபேஸ் மாஸ்க் தான். அடுத்து நம்ம புதுசா மண்ணுல இருந்து வெளியே வர ஆமையை தான் பாக்குறோம். இந்த ஆமை முட்டையெல்லாம் மண்ணுக்குள்ள போட்டு வச்சுட்டு பெரிய ஆமை தண்ணிக்குள்ள போயிருக்கோம். இப்ப எந்த உதவியும் இல்லாம இந்த முட்டைகள் எல்லாம் பொரிச்சு வெளியே வந்து உடனே கடலை தேடி ஓடி போகுது பாருங்க. அடுத்தது அந்த வாத்தோட திறமையே திறமை. இங்க ஒரு பெரிய முழு மீன் கிடக்கு. இந்த மீன் அந்த வாத்து என்ன பண்ணிரும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா எப்படி தூக்கி விழுங்குது பாருங்க. இந்த சின்ன மண் குவியல்ல கம்பு வச்சு தட்டும் போது எவ்வளவு மண் புழுக்கள் வெளியே வருது பாருங்க. இந்த காலத்துல இதை பாக்குறதே அபூர்வம் தான். அடுத்ததான் இங்க கரடி ஒண்ணு ரோட்ல இருக்கிற வண்டி எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ரோட்டை ஃபர்ஸ்ட் கண்காணிக்கிறதுக்காக வருது. எதுக்காக இது ரோட்டை கண்காணிச்சுட்டு போகுது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். திரும்பி போய் அதோட ஃபேமிலியை கூட்டிட்டு வருது பாருங்க. அந்த கரடிக்கு நாலு குட்டிகள் இருக்கு. அதோட குடும்பத்தை பாதுகாப்பா இந்த பக்கம் கொண்டு வர்றதுக்காக தான் எல்லா வண்டியையும் ஸ்டாப் பண்ணிட்டு இதுவும் முதல்ல கண்காணிச்சுட்டு போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.